ஹஸ்ரத் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் அல்லாஹு தாலாவிடம், யா அல்லாஹ், மனிதனின் உடம்பில் ஷைத்தான் எங்கே இருக்கிறான் என்பதாக எனக்கு காட்டு என்று கேட்கிறார். அல்லாஹு தாலா அவனோட உடம்பே உதாரணமாக ஆக்கிவிட்டான். அதாவது இவன் பார்த்தால் தன்னோட உடம்பில் உள்ள உறுப்புகள் எல்லாம் தெரியும். அப்பொழுது இவன் இதயத்தை பார்க்கின்ற பொழுது இதயத்திற்கு நேராக தோல் புஜத்துக்கு கீழ் தவளை போன்ற ஒரு உருவம் இருக்கிறது. அதன் வாய் கொசுவின் கொடுக்கை போன்று இருக்கிறது. இவன் பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைகிறான். ஏனென்றால் இடது தோல் புஜத்தின் வழியாகத்தான் ஷைத்தான் மனிதனின் இதயத்தில் நுழைகிறான், நுழைந்து மனிதனை வழிகெடுக்கிறான். இது போன்ற ஒரு சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நடந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி முதுகில் மிகச்சரியாக இதயத்திற்கு நேராக அல்லாஹு தஆலா அந்த நபித்துவ முத்திரையை வைத்து சீல் பதித்து விட்டான். ஷைத்தான் உள்ளே நுழைய முடியாது என்பதாக முதல் காரணத்தை கூறுகிறார்கள். இரண்டாவது அறிவு ரீதியான ஒரு விளக்கம், எப்படி ஒரு அத்தர் பாட்டில் கீழே கொட்டாமல் இருப்பதற்காக வேண்டி நாம் மூடியை போட்டு மூடுகிறோமோ அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானாலும் நற்குணங்களாலும் நிறைந்தவர்கள். அதை சீல் வைத்து மூடுவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா இதயத்திற்கு நேராக நபித்துவ முத்திரையை பதித்து விட்டான்.